வணக்கம் என் அன்பு மாணவ சகோதரர்களுக்கு. அஹ், நடிகர் விஜய் அவர்கள் புதியதாக அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறாருன்னு சொல்லிட்டு இருந்தப்ப இப்ப ரீசெண்டா அவருடைய கட்சியினுடைய பெயர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு மனிதனும் இது ஜனநாயக நாடு என்பதற்காக யார் வேண்டுமானாலும் அரசியல் கட்சிக்கு வரலாம். அவர்களுடைய கொள்கையும் சிந்தனையும் மக்களுக்கானதாக இருக்க வேண்டும். அதே நேரங்கள்ல நம்மளுடைய நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியை நோக்கி அவங்க இருக்க வேண்டும். அஹ் கிட்டத்தட்ட பல வருடங்களாக நடிப்பு துறையில் இருந்து அஹ் கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து ஒரு தமிழ்நாட்டுல மிகப்பெரிய கட்சியாகவும் அது வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. என்ன வே- என்ன காரணம் என்றால் அனைத்து இடத்துலையுமே அவங்க ரசிகர் மன்ற கிளைகள் இருக்கிறது. எம்ஜிஆருக்கு அடுத்து ஒரு மிகப்பெரிய நடிகரா நடிகர் விஜய் அவர்கள் வந்திருக்காங்க. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் இந்த கட்சியினை மக்கள் எப்படி வரவேற்க போறாங்க, நம்மளுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அவங்க கட்சியோட பேர் மட்டும்தான் அறிவிச்சிருக்காங்களே தவிர கொள்கையை இன்னும் அறிவிக்கவில்லை, அவங்களுடைய சித்தாந்தத்தை இன்னும் அறிவிக்கவில்லை. ஒரு கட்சி என்பது கொள்கையின் அடிப்படையானதே தவிர தலைவர்களின் அடிப்படையானது கிடையாது. நடிகர் விஜய் அவர்களுக்குரிய ஃபேஸ் வேல்யூ இருக்கு, அவர்களுடைய ரசிகர்கள் இருக்காங்க, கட்சி பெரிய, அதுல எதுமா மாற்றம் கிடையாது. பட் ஆனா ஒரு கட்சியை விமர்சனம் செய்வதற்கு அவர்களுடைய கொள்கை தான் முக்கியம். அவங்க வந்து அவங்களோட விஷயத்தை தெளிவா சொல்லியிருக்காங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாங்க போட்டியிட போவதும் கிடையாது, யாருக்கும் ஆதரவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலாம் அவங்க போட்டி போட போறாங்க. ஸோ அப்போ அவங்களோட கொள்கை சிந்தனை எல்லாத்தையும் சொல்லட்டும், அப்ப அவங்க கட்சியை பத்தி நம்ம கருத்து சொல்லலாம். அதே போல நடிகர் விஜய் அவர்களுக்கும் அவர்களை தொடர்ந்து பின்பற்றும் அவருடைய ரசிகர் பெருமக்களுக்கும் இன்னைக்கு எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க. ஸோ எங்களுடைய அனைத்து மாணவர் முன்னேற்ற அமைப்பின் சார்பாகவும் தமிழக இளைஞர் அரசியல் கட்சியின் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.